மிக உண்டாகி நேர்புகழ் சோழ மாரருகில் சூழ நான் பாலன் மணிகண்டானிதோ வந்தேன். நல்ல பாவல நாவலர் யாவரும் போற்றிட, பாவல நாவலர் யாவரும் போற்றிட, மேலும் எனது சேவை தந்தே. நான் பாலன் மணிகண்டானிதோ வந்தேன். நல்ல பாவலர் நாவலர் யாவரும் போற்றிட, பாவலர் நாவலர் யாவரும் போற்றிட, மேலும் எனது சேவை தந்தே தந்தே. நான் சீரம என்ன சிந்தான செய்பவர் புத்தியில் நின்றுமே, சிந்தான செய்பவர் புத்தியில் நின்றுமே, சிந்தனை செய்பவர் புத்தியில் நின்றுமே, வந்திட துயரத்தை முந்திய கழிப்பவன்.
வாங்க ஐயா, வணக்கம் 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 வணக்கம்.
சுகம் உண்டாகட்டும் தம்பி.
சபாஷ். ஆஹா, திருவாகிய மகாலட்சுமி கடாட்சமுத்தி சபை.
இது எப்படிப்பட்ட சபை இது? இது என்ன ஊர் இது?
இதான் செவலை. ஆ, ஐயம்பேட்டை, ஐயம்பேட்டை,
என்ன ஒரு மாவட்டம் இது?
கண்டாசிபுரம் மாவட்டம். என்ன மாவட்டம்? விழுப்புரம் மாவட்டம், திருக்கோளூர் வட்டம்.
ஏய் தம்பி, விழுப்புரம் மாவட்டம் திருவண்ணநல்லூர் தாலுக்கா ஐயம்பேட்டை.
நம்ம சொல்லி கொடுக்கணும் எல்லாத்துக்கும். ஆ, தாலுக்கா. ஆமா.
ஐயம்பேட்டை எப்படி வந்தது?
ஆ, ஹரிகர சுதன்.
ஹரிஹர சுதன் ஐயானாரப்பன் அமர்ந்த எல்லை, அதனால் ஐயம்பேட்டை.
ஆமா. எல்லை. சபாஷ்.
ஐயன் அமர்ந்தபடினால் ஐயன்பேட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய ஐயம்பேட்டை கிராமத்தில் அமர்ந்துள்ள ஹரிஹர சுதன் ஐயனாரப்பனுடைய வாழ்த்துக்கும் ஊரிலே உள்ள அனைத்து தேவாத வாழ்த்துக்கும் தலைவர், உபதலைவர், நாட்டாமை தர்மகர்த்தா, விழாக்கு தலைவர்கள் அமர்ந்துள்ள தாய் தந்தமார்கள் அனைவருடைய வாழ்த்துக்கும் அனைத்து ஹரிஹர சுதன் ஐயனார ஐயப்பனுக்கு அதை மாலை அணிந்து நாளை காலை காடு மலை குகை கடந்து ஐயனை காண வேண்டும் அப்படி என்று இருக்கக்கூடிய ஐயப்ப பக்தர் அனைவருக்கும் உங்களுக்கும் அடியன் வணக்கம்.
ஐயம்பேட்டை, ஐயன்பேட்டை. ஆமா. ஆஹா, பார்த்திருக்கும் பார்த்திருக்கும். ஆமாங்க. ஆ, ஆமா. பாலத்திற்கும் ஆஹா. ஆமாங்க. ஆஹா. காடு மலை புகை கடந்து காண வேண்டும். ஆஹா. ஆஹா. வணக்கம்.
என் விளக்கம் தெரியுமா?
சொன்னால் தெரியும்.
டாய் பாலன் மணிகண்டன் இதோ வந்தேன்.
ஓ. ஆமாம்.
எப்படி
பாலன் மணிகா பாலன் இதோ வந்தேன், மணிகண்டன் இதோ வந்தேன்.
பாவலர் நாவலர் யாவரும் போற்றிட மேலும் எனது சேவை தந்தேன்.
வியாபாரம் போற்றிடு. ஷாபாஸ்.
சீல மரம் மீதில் ஆடும் இந்த குழந்தை பம்பா நதியில அங்க இருந்த இடம் அந்த மரத்துக்கு பேர் சீல மரம் மீதில் ஆடும் தேவாதி தேவன் என்று என்னை சிந்தனை செய்பவர் புத்தியில் நின்றுமே வந்திடும் துயரத்தை முந்திய கழிப்பவன்.
மீதில் ஆடும். ஆஹா. ஆமா. ஆஹா. ஆமா. மீதில் ஆடும் ஆஹா. ஆமா. கழிப்பவன்.
துயரம்னா என்ன?
வருத்தம், துன்பம் முன்னே கழித்தவன்.
துன்பம். வந்திடும் துன்பத்தை முந்திய கழிப்பவன்.
ஆமா.
அப்படி சொல்லக்கூடிய மூணு ஆசிரியர் இந்த நாடகம் எழுதினார்.
ஆஹா. ஓய் அப்பா.
இது இந்த குழந்தை பிறந்ததும் குழந்தைக்கு பேர் என்ன?
ஆமா. மணிகண்டன்.
ஆய், சின்ன குழந்தைக்கு பேர் என்ன?
ம். பா பாலன்.
பாலன். என் பாலன்.
ஆஹா.
அதான் சூய த தூய தமிழ் பாலன்.
தமிழ் பாலன்.
அதே குழந்தை ஒரு மூணு வயது ஆன உடனே அந்த குழந்தைக்கு என்னன்னு கூப்பிடுவாங்க?
ஆஹா. ஆ. எப்படி?
நான் வந்தேன் மணி கண்டான் இன்னும். நான் வந்தேன் மணி கண்டான் இன்னும் பாலன். அந்த வானில் உலாவிடும் பாலுவை போல, வானில் உலாவிடும் பாலுவை போல, பாலன் மணி கண்டான் இன்னும் பாலன் பாலன். வந்தேன் மணி தம்பி
ஓ.
மூணு வயசு ஆன உடனே அந்த குழந்தைகிட்ட போயிட்டு, தம்பி நீ யாருன்னு கேட்டா நான் தான் குழந்தான், நான் தான் குழந்தைன்னு சொல்லும்.
ஆமா. ஆஹா. தம்பி. ஆமா. ஆமா. கிடையாது.
நான் மணிகண்டன்.
மணிகண்டன்.
அப்ப எழுதுற பாட்டு வந்தார் மணிகண்டன் என்னும் பாலன், அந்த வானில் உலாவிடும் பானுவை போல வாரேன் மணிகண்டன் என்னும் சீலன்.
ஆஹா. ஆமா. ஆமா. பானுவை போல சீலன். ஆமாங்க.
அப்ப
ஆஹா.
என்னுடைய நாட்டு எனக்கு தாலாட்டு பாடுவதற்கு யார் யார் தெரியுமா?
ஆஹா. ஆமா. தாலாட்டு. ஆஹா. யாரு?
அந்த வேதம் பாட அறுவைய தாமரை வீச, அந்த வேதம் பாட அறுவைய தாமரை வீச,
காலை மடக்குடா.
படுத்து அப்படியே தூங்கி மயங்கி.
கால் மடக்கல ஏன் உட்காரு.
அருவிய தாமரை வீச, அந்த துண்டமி தோல் தோல் தோல்.
அத்தார தூம் தம்பி தோம் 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 அத்தவ தூம் தம்பி தோம் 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 நித்த சன் குணாவதி மைந்தன்.
ஐயா,
இது ஒரு மூணு வயசுல
ஆமா.
மணிகண்டனுக்கு ஒரு நாடக ஆசிரியர் எழுதியது.
ஆஹா. ஆ ஆஹா.
ஆனா ஒரு அஞ்சு வயசுல பசங்க என்ன பண்ணும்?
ஆ ஐந்து வயதிலே விளையாடு, விளையாடுற வயசு.
விளையாடும், விளையாடக்கூடிய வயசு அது.
ஆமாங்க.
எப்ப
ஆ
நீ யாரு கூட விளையாடுகிறியா?
நான் விளையாடுறதுமெல்லாம் பொம்பளை பசங்க கூட தான்.
ஒன்னு சொல்லி தப்பு இல்லடா, ஒன்னு சொல்லி தா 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 பாப்பா பாப்பா ஒன்னு சொல்லி தப்பு இல்லை.
ஆமாங்க. ஆ ஆமா.
காலம் அப்படி, காலம் கம்ப்யூட்டர் காலம் இல்லை, காலம் உலகம் அழிய காலம், உலகம் அழிய காலம்.
ம் ஆமா. ஆ அழியுங்காலம். ஆமா.
கொஞ்சம் பொறுமையா இருந்தா கடலை விட பெருது பொறுமை.
ஆஹா. பொறுமை.
பொறுமையா இருந்தா கொஞ்சம் நாளைக்கு ஆண்டு பார்க்கலாம்.
ஆமா. ம்
நல்லா உண்மையாலுமே மனிதனா இருந்தா இப்போ உனக்கு ஒரு ஆபத்து வருதுன்னா நீ என்ன தவறு செய்தியோ உனக்கு ஆபத்து வருது.
ஆ ஆமா. ஆ வருது.
நீ செய்யற தவறு எனக்கு தெரியுது, நான் தவறு செய்யாமல் தெரிந்து வாழணும்.
ஆ ஆமாங்க.
எப்படி
தவறு செய்தாலும் திருந்தி வாழ வேண்டும்.
உலகத்திலே அதிகமான அக்கிரம அநியாயம் பிடிச்ச நாடு எந்த நாடு?
ஆ அதான் தமிழ்நாடு. ம்
கிடையாதா? உலகத்திலே
ஆ
ஆசிரியர்கார கொல்லூர் வாத்தியார், அவர் எனக்கு வினவு தெரியும் போது பாடுவார்.
ஆமா ஆமா ஆமா.
கொள்ளை நடக்குது கொள்ளை நடக்குது இலங்கை தேசத்திலே, கோடி கோடிய சுற்று தள்ளுற ராணுவ வேஷத்திலே, எத்தனை எத்தனை பத்தினி பெண்களின் கற்பு பறி போச்சோ அப்படின்னு பாடுவார்.
இலங்கை தேசத்திலே. ஆமா. சபாஸ். ஆமா.
அப்படியாப்பட்ட கொலகார நாடு இலங்கை.
ஆமாங்க.
அந்த இலங்கையை இப்ப இல்லாத போயிடுது.
என்ன?
அவன் பிடிச்ச அக்கிரமம் அநியாயம், தமிழ்காரனை பார்த்தா சுட்டு தள்ளுறது, பொம்பளையை பார்த்தா கற்பழிக்கிறது, அம்மா ஒரு அக்கிரம அநியாயம் பண்ணும்.
ஆ ஆ இந்தோ என்ன
கடைசியில் இலங்கைன்ற தீவே இல்லாத போயிடுது.
பாரு.
இதை கண்டு திருந்தல.
ஆமா.
அடுத்தது ஒரே அடி பாம்பாய், அதுக்கப்புறம் இந்த தமிழ்நாடு தான்.
பாபாய் லட்சுமணன் தாங்க.
யாரு கேளு, அந்த நாட்டை பார்த்து வீட்டை பார்த்து பக்கத்து வீட்டுக்காரன் திருந்தணும், நாட்டை பார்த்து பக்கத்து நாட்டுக்காரன் திருந்தணும்.
ம் ஆமா. ஆமா. ஆமா.
திருந்தனாக பூரா பேரும் போய் சேர வேண்டியதான்.
ஆஹா. சுவாக.
அது மாதிரி நீ சொல்றிய, எங்க விட்ட காதிய
ம் லைட்டு மரத்துக்கு அடிக்கலாம். இன்னைக்கு நீ அடிக்கக்கூடாது தெரியாது.
யார் சொன்ன
சாமி ஆசை கட்டி வந்து அடிக்கக்கூடாது.
தம்பி?
ஆ
நீ சரி உன் இஷ்டப்படியே வர, நீ பொம்பளை பசங்க கூட விளையாடுவ, ஆ பரவாயில்ல.
ஆமா. ஆமா. ஆ ஆ ஆமா.
இல்லை ஆம்பளை பசங்க கூட விளையாடுவ, குண்டு விளையாடுவ. அஞ்சு வயசுல இந்த மணிகண்டன் யாரு கூட விளையாடினா?
யாரு கூட விளையாண்டீங்க?
சிங்கம், புலி, கரடி, சென்னாய், ஓநாய், யானை.
சிங்கம், புலி, கரடி, சென்னாய், ஜோயப்பா. ஆ ஆஹா.
அப்படி விளையாடும் போது அந்த திறமையை பார்த்து ஒரு ஆசிரியர் எழுதிய பாட்டு, நான் வீரமணி கண்டான் நீதோ.
ஆ ஆ
நான் வீரமணி கண்டான் இதோ வந்தேன்.
அருமையா எழுதியிருக்காங்க.
வீரமணி கண்டன் இதோ வந்தேன்.
வந்தேன்.
வெற்றி சார் குணாவதி ஈன்றிட்ட பாலன்.
பாலன்.
அப்படி
வெற்றி சேரி நின்ற குணாவதி பாலன்.
ஆஹா,
மணிகண்டன் பா வந்தேன்.
சுந்திர முகந்துலங்க சந்திரன் எவனோ வெண்ண அந்தர தேவர்கள் யாவரும் போட்டிட விந்தையாகவே வந்து மேவினேன்.
ஆஹா, ஆமாங்க. ஜாவர் சபாஷ்.
எப்படி எழுதியிருக்காங்க.
ஆமாங்க. ஆஹா,
நம்ம தெரிஞ்சவரும் இல்லை, தெரியாதவரும் இல்லை.
இல்லை.
இப்ப இதுக்கு முன்னாடி ஐயப்ப நாடகம் என்ன ஒரு அண்ணா
ஆ, இந்தாண்ட ஆடணும்.
என்னடா
அண்டபுரம்
அந்த ஐயப்ப நாடகம்
சத்தியம்னா கம்பெனிலே இருக்க மாட்டாங்க. சொல்லி கொடுத்து கூட ஒழுங்கா சொல்லி கொடுக்க மாட்டாங்க.
காட்டு காட்டு பயிர்.
காட்டு பையூர்.
காட்டு போய் ஒரு ஆண்டு இந்த வருஷத்துல, போன வாரத்துல, இன்னைக்கு இங்க ஆடுற, அடுத்த வாரம் முகலாறு ஆட போறேன்.
ஆமா ஆமா ஆமா. ஓ அப்பா, டெய்லி பணியிடத்துல வாங்கி வச்சியா?
அதுக்கு முன்னாடி கொட்டா.